Hello everyone, welcome to my YouTube channel. நான் உங்க சுந்தர் பேசுறேன். ஸோ நாம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு மூணு வேர்டு சொல்றேன், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கான்னு சொல்லுங்க. S I R. So தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ எல்லா தமிழ்நாட்டில் எல்லா இடத்துக்கும் இப்போ S I R எஸ்ஐஆர்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எஸ்ஐஆர்னா ஃபர்ஸ்ட் என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த பேஜ் தாங்க S I R. தேர்தல் அதிகாரி இல்லை தேர்தல் சம்மந்தப்பட்டவங்க வந்து உங்களுக்கு இந்த ரெண்டு ஷீட் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு ஷீட் இருக்கு இதுல. ஸோ இதுல வந்து உங்களுக்கு ஃபோட்டோ இருக்கும், இந்த இடத்துல ஃபோட்டோ இருக்கும். ஸோ அதே மாதிரி ரெண்டு இருக்கும். ஸோ இதில் எப்படி என்னென்ன ஃபில் பண்ணுவோங்கிறது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பிறந்த தேதி, ஆதார் எண்ணு, கைபேசி எண்ணு, தந்தையோட பேரு, தந்தையின் புகைப்பட அடையாள அட்டை என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் மதர் நேமு, அப்புறம் அதே மாதிரி தாயாரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை என்னன்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மேரிடா இருந்தீங்கன்னா துணைவியாரின் பெயர் அது கேட்டிருக்காங்க. அப்புறம் அவங்களோட ஐடென்டி கார்டு சொல்றாங்க, அதாவது அடையாள அட்டை எண் அது சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே ரெண்டு இது ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள், அது ஒண்ணு. ஸோ அது பக்கத்துல இன்னொன்று இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர். ஸோ அது அதுலயும் போட்டிருக்காங்க. ஆஹ் அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா வாக்குச்சாவடி நிலை அலுவலரின் கையொப்பம் போட்டிருக்காங்க. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த செகண்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா அது என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிரப்பதற்கான தகவல். ஸோ இந்த ஷீட்டை நிரப்பதற்கான தகவல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அதை படிச்சு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் எப்படி ஃபில் பண்ணணுங்கிறது. ஒன்று வந்து அவங்களுக்கு கொடுத்தோம்னா, ஒன்று வந்து நமக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு நான் இன்னும் ஃபில் பண்ணல. நான் ஃபில் பண்ணதுக்கப்புறம் அவங்க கிட்ட கொடுக்கும்போது தான் தெரியும் இந்த ரெண்டு ஷீட்டும் நாமளே வச்சுக்கலாமா, இல்லை வந்து ஒரு ஷீட்டை நம்ம வச்சுக்கிட்டு இன்னொரு ஷீட்டை அவங்க கிட்ட கொடுக்குறதான்னு. ஸோ நீங்கள் உங்கள் நீங்கள் ஏதோ ஃபில் பண்ணிருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் சொல்லுங்கள் எப்படி ஃபில் பண்ணுவாங்கிறது. இல்லை நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். So thank you for வாட்சிங் this video.